இந்திய சுதந்திரத்திலே ஜாலியன் வாலாபாக் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பத்தாம் தேதி டாக்டர் சைபுதீன் கிச்லுவையும் டாக்டர் சத்தியபாலுவையும் அமிர்தசரசினுடைய துணை கமிஷனர் ஓ மில்லர் இருவின் வீட்டுக்கு அழைக்கிறார். வீட்டுக்கு வந்தவங்களை கைது செஞ்சிடறாங்க. இப்ப இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவுது நாடு முழுவதும். மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, இதை எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனங்கள் தெரிவிப்பதற்காக ஒரு இடத்துல கூடுறாங்க. கூட்டங்கள் நடத்த தடை செய்யப்படுகிறது. ஆனாலும் எழுச்சியின் காரணமாக ஜாலியன் வாலாபாக்ல எல்லா மக்களும் ஒண்ணு கூடிடுறாங்க. எனவே இந்த மக்களை அழிக்கிறதுக்காக, இந்த மக்களை நசுக்குவதற்காக அவர்களை சுத்தி ஆங்கிலேய அதிகாரி ஜெனரல் டயர் அவர்களின் தலைமையில ஒரு கூட்டம் சேர்ந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது விசை துப்பாக்கிகளை கொண்டு சுட்டு தள்ளுறாங்க. ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த ஜாலியன் வாலாபாக்ல கொல்லப்பட்டாங்க. இதுல மூணுல ரெண்டு பகுதி முஸ்லிம்கள் என்பது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பிற்குரியவர்களே, இதற்கு பின்புதான் இந்திய சுதந்திரம் வீறு கொண்டு எழுந்தது என்பது வரலாறு. எனவே ஜாலியன் வாலாக்கு அந்த ஷஹீதுகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக.